அடுத்த அடையாளம் தான் கஞ்சத்தனம் அதிகமாகும். கஞ்சத்தனம் அதிகமாகும். எந்த அளவு கஞ்சத்தனம் என்றால் கட்டிடங்களில் பணம் முடங்கிவிடும். கட்டிடங்களில் மாத்திரம் பணம் முடங்கிவிடும். கஞ்சத்தனம் அதிகமாகும். உறவுகள் துண்டிக்கப்படும். சொந்தக்காரனையும் தெரியாம போயிடும். சொந்தக்காரனையும் தெரியாம போயிடும். இவைகள் நடக்கும். சகோதரர்களே, அடுத்ததாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தூஷண வார்த்தைகள் வெளியாகும். யார பார்த்தாலும் கோபம் வந்தா வெளியே வாரதே உம்மா வாப்பான்றுதான். தூஷண வார்த்தைகள் வெளியாகும். நம்பிக்கையுள்ளவன் ஏமாற்றப்படுவான், ஏமாளி நம்பப்படுவான். சமூகத்தில் எவ்வாறு மாறும் என்றால், நம்பிக்கையுள்ளவன், நல்ல நம்பிக்கை உள்ளவன், ஆனால் அவன் மோசடி செய்யப்படுவான். மோசடிக்காரன் அவன் இன்ஷா அல்லாஹ் மாஷா அல்லாஹ் எல்லாம் சொல்லி மக்கள்கிட்ட நம்பிக்கை எடுத்துடுவார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்தஸ்துள்ளவர்கள் கௌரவமானவர்கள் தாழ்த்தப்படுவார்கள், தாழ்ந்தவர்கள் எல்லாம் உயர்த்தப்படுவார்கள். சகோதரர்களே, யார போன் எடுத்தாலும் எங்கட பொடிய மாறுற யார போட்டோ இருக்குது, யார போட்டோ இருக்குது? எங்கேயாவது விளையாடுற ஒத்தண்ட போட்டோ, இல்லாட்டி எங்கேயாவது விபச்சாரி பாட்டு படிக்கிறவல்ற போட்டோ. இவர்கள் சமூகத்தில் உயர்ந்தவர்களா? இவ்வளோ கல்விமான்கள் இருக்கிறார்கள் சமூகத்தில், தாழ்த்தப்பட்டு விளையாடியவர்களும் விபச்சாரிகளும். இந்த பேப்பர் எடுத்தா ஞாயிற்றுக்கிழமை பேப்பர் எடுக்கவே இயலாது. இந்த பிள்ளைகளுக்கு சில பேப்பர்களை பார்க்கவும் முடியாது. கண்ணியமானவங்க அவங்க முழு உடம்பையும் காட்டிட்டு இருக்கிறாங்க பேப்பர்ல. இதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கண்ணியமானவர்கள் தாழ்த்தப்படுவார்கள், தாழ்ந்தவர்கள் உயர்த்தப்படுவார்கள். சகோதரர்களே, அடுத்த அடையாளமாக கியாமத்து நாள் நெருங்கும் பொழுது ஒரு மனிதன் சம்பாதித்தது ஹலாலா ஹராமா என்று பார்க்க மாட்டான். எப்படி வந்தாலும் பணம் வரட்டும், ஹலால் ஹராம் பார்க்க மாட்டான். சகோதரர்களே, நான் சொல்லும் பொழுது ஒவ்வொன்றாக உங்களுக்கு விளங்கும், இது நடக்குதா இல்லையா, நடந்து முடிஞ்சிச்சா இல்லையா. ஹலால் ஹராம் பார்க்கிறது இல்ல. அது ஒரு காலம். சஹாபா பொம்பளைகள் சஹாபாக்களை பார்த்து சொல்லுவாங்களாம், நரகத்துக்கு மாத்திரம் எங்களை அனுப்பிடாதீங்க தயவு செய்து. ஹராத்த சம்பாதித்து தந்து நரகத்துக்கு அனுப்பிடாதீங்க. பசியோடு பொறுமையா இருக்கிறோம் நாங்க, பரவாயில்லை. இன்றைய பொம்பளை என்ன சொல்லுவா? என்னத்தையாவது சம்பாதிச்சுட்டு வா முதல், அப்பதான் அவனுக்கு கல்யாணமும் தொழிலும். அவனை மக்கள் மதிக்கிறது என்ன? உண்ட தொழில் ஹராமோ ஹலாலோ பணம் எடுத்துட்டு வா. எத்தனை பேர் சவுதியில களவு எடுத்துட்டு வாராங்க, நல்லா இருக்கிறாங்க சகோதரர்களே. ஹைர். அடுத்த அடையாளமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஜகாத். ஜகாத்தை கடன் போன்று கருதுவார்கள். யார் ஜகாத் கொடுக்கிறது? ஜகாத் போர்டு இருக்குது, ஜகாத் யாரும் கொடுக்கிறது இல்ல சகோதரர்களே. ஜகாத்தை கடன் போன்று கருதுவார்கள். மனைவிக்கு வழிபட்டு தாய்க்கு நோவினை செய்வார்கள். பொண்டாட்டிக்கு கட்டுப்படுவாங்க, பெத்த உம்மாவை நோவினை செய்வாங்க. பெத்த உம்மா பசியோடு இருப்பாள், மனைவிக்கு சாப்பாடு கொடுப்பாங்க. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கியாமத்துடைய அடையாளம் இது. பார்க்கிறோம், எத்தனையோ பார்க்கிறோம் சகோதரர்களே. திருமணம் முடிக்கும் வரையும் தான் தாய், திருமணம் முடித்தா தாயை விட மனைவிக்கு அந்தஸ்து அதிகமாகிவிடும். அடுத்ததாக சொன்னார்கள், நண்பர்களை பக்கத்தில் ஆக்குவார்கள், தந்தையர்களை தூரமாக்கி விடுவார்கள். அவன் வாப்பாவை கணக்கெடுக்கிறது இல்ல, கூட்டாளிமாரெல்லாம் பெருசு. கூட்டாளிமாருக்காக செலவழிக்க தயார், வாப்பாக்கு பெருநாளைக்கு ஒரு சாரன் வாங்கி கொடுக்க தயார் இல்லை. கூட்டாளிமாருக்கு அசரு பொறோ கிழங்கு திங்க தயார், தண்ட வாப்பாக்கு ஒரு டீ வாங்கி கொடுக்க தயார் இல்லை. பெத்தான் வளர்த்தான் கியாமத்துடைய அடையாளம் சொல்றாங்க. உலகத்தில் முதியோர் இல்லம் ஏன் உருவாக்கப்பட்டது? முதியோர் இல்லத்தில் வாப்பாமார் தான் இருக்கிறாங்க. முதியோர் இல்லத்தில் கவனிக்க பிள்ளைகள் கிடையாது சகோதரர்களே. அடுத்ததாக சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பள்ளி வாசல்களில் சத்தங்கள் உயரும். பள்ளி வாசல்களில் சத்தம், சண்டை பிடிக்கும் சத்தம், விவாத சத்தம். பள்ளிவாசல் சத்தம் உயரக்கூடாது. மார்க்கத்துடைய விடயம் பேசலாம், விவாதத்துக்குரிய இடமல்ல பள்ளிவாசல், சண்டை பிடிக்கும் இடமல்ல பள்ளிவாசல். என்று சகோதரர்களை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சண்டை பிடிக்கும் முதல் இடமாக பள்ளிவாசல்கள் மாறியிருக்கிறது. அடுத்ததாக சொன்னார்கள், ஊருக்கு தலைவராக பாவி வருவான்.
குடும்ப தலைவன் பாவி, ஊர் தலைவன் பாவி, அவனிடம் தொழுகை கிடையாது, பணம் இருப்பதற்காக அவன் தலைவனாகி விடுவான். சகோதரர்களே, பார்க்கிறோமா இல்லையா? எத்தனையோ ஊருக்கு தலைவன், அவன்தான் பெரும் கேடி, அவன்தான் பெரும் விபச்சாரி. ஊருக்கு தலைவனாக இருக்கிறான், ராவானா காரதியுல குடிக்கிறான். ஊருக்கு தலைவராக இருக்கிறார், கொழும்பில் லொஜ்ஜில் தங்குகிறார். சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொன்னார்கள், பாவிகள் தலைவர்களாக மாறுவார்கள். அடுத்ததாக சொன்னார்கள், மக்கள் ஏனையோர்களை கண்ணியப்படுத்துவார்கள் கெடுதியை பயந்ததற்கா. ஒருவனை கண்ணியப்படுத்துறது கண்ணியத்துக்கல்ல, கண்ணியப்படுத்தாட்டி ஏதாவது செஞ்சிடுவாங்க. பிரின்சிபல சிலவங்க கண்ணியப்படுத்துற எதற்கு? சகோதரர்களே, போலீஸ கண்ணியப்படுத்துற எதற்கு? அரசியல்வாதியை கண்ணியப்படுத்துற எதற்கு? கண்ணியப்படுத்தாட்டி கிடைக்கிறது கிடைக்காம போயிடும். கியாமத்துடைய அடையாளம் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பட்டையும் சாராயத்தையும் ஹலாலாக்கி விடுவார்கள். ஆண்கள் பட்டு அணிய ஆரம்பிப்பார்கள். சகோதரர்களே, சமூகத்தில் இருக்கிறதா என்று ஆண்கள் பட்டை ஹலாலாக்குவார்கள். அடுத்தது சாராயத்துடைய பேரை மாற்றி ஹலாலாக்குவார். சாராயத்துடைய பேரை மாற்றி குடிப்பார்கள். அடுத்ததாக மியூசிக். சகோதரர்களே, இசை. எத்தனையோ முஸ்லிம் பொம்பளைகள் தான் பாட்டே கேட்கிறார்கள் இருக்கிறார். இந்த பாட்டை போடுன்னு கேட்கிறது தமிழ் பிள்ளை அல்ல, கிறிஸ்தவ பிள்ளை அல்ல, எங்கட ஊர்ல எங்கட இனத்தில பிறந்தவர்கள். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மியூசிக்கை இசையை ஹலாலாக்குவார்கள். எங்களுடைய போன் எடுத்தா போதும், வேறொன்றும் தேவையில்லை. தொழுக நடக்கும், யாருக்காவது கோல் வந்தா போதும், போன் என்ன வச்சிருக்கிறோம் சகோதரர்களே, அவ்வளவும் இசை ஹராம், கியாமத்துடைய அடையாளம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சகோதரர்களே, அடுத்த அடையாளமாக சொன்னார்கள், மக்கள் மௌத்தாகுவதை ஆதரவு வைப்பார்கள். மௌத் கடைகளில் விற்கப்பட்டால் வாங்கி விடுவார்கள். சகோதரர்களே, உலகத்தில் இன்று தற்கொலை முழு உலகத்திலும் அதிகமாகிவிட்டது. நிம்மதி இழந்து ட்ரெயினுக்கு பாய்கிறார், நிம்மதி இழந்து கழுத்தில் கௌர போடுறாள், நிம்மதி இழந்து நஞ்சை குடிக்கிறாள். சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கியாமத்துடைய அடையாளம் மௌத்தை ஆதரவு வைப்பார்கள். எந்த அளவு தெரியுமா? கபரில் போய் புரளுவார்கள்.
நானும் மௌத்தாக இருக்கலாமே என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கியாமத்துடைய அடுத்த அடையாளம், காலையாகும் பொழுது மூமினாக இருப்பார். காலையில் சுபகெல்லாம் தொழுது மூமினாக இருப்பார். மாலையாகும் பொழுது காபிராக மாறிவிடுவார். மாலையில் ஏதாவது ஒரு ஃபித்னா அவரை வந்தடைந்து அவர் மாலையில் காபிராக மாறிவிடுவார்.